krishnagiri யில் உள்ள பிரபல தனியார் துணிக்கடை சார்பில் காளைகள் கண்காட்சி நடைபெற்றது. krishnagiri கே தியேட்டர் சாலையில் உள்ள தனியார் துணிக்கடை சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளை கண்டு மகிழும் வண்ணம் காளைகள் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் தமிழகத்தில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் மற்றும் வட மாநிலத்தில் புகழ்பெற்ற காங்கிரிட்ஜ் காளைகள் பொதுமக்கள் பார்வைக்காக மரக்கட்டையால் பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே கயிறுகளால் காளைகள் கட்டி வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதால் பொங்கல் திருநாளை கொண்டாட ஆடைகள் வாங்கவும் புதுப்பானை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களை வாங்கவும் வரும் பொதுமக்கள் இந்த கண்காட்சியில் உள்ள காளைகளை ஆர்வத்துடன் கண்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.